வண்டி இப்படி தான் ஆளே இல்லாமல் ஓட்டணும், தரமாக இருக்குதுங்க ஓட்டுறதுக்கு, செமையாக இருக்குது. ஹே வணக்கம்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஆளே இல்லாமல் பைக் ஓட்ட போகிறோம். அந்த பைக் மட்டுமே வச்சு ஓட்ட போகிறோம். ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு கார் எடுத்துகிட்டு எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய ஊட்டாண்ட போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் விருப்பம் இருந்தால் பண்ணிக்கோங்க. நீங்கள் Indian bike driving 3D game எத்தனை வருஷமாக ப்ளே பண்ணிட்டு இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஆஃப்கா தோஸ்தோ, அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டாண்ட வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டியை நிறுத்திட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டு கீழே இறங்கியாச்சு. கீழே இறங்கினோன்னே என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு இந்த நாயும் அதுக்கப்புறம் இந்த டெரனுங்கிற இந்த ஒரு பைக் வேணாம், எந்த பைக் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் வந்தவொடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா கிளிக் பண்ணிடணும், அவ்வளோதான். நம்ம ப்ரோட்டாகனிஸ்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே போயிடுவான். அப்புறம் நீங்கள் பைக்கு இந்த ட்ரிக்கு அசால்ட்டாக ஒர்க் ஆகும். ஸோ நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. வணக்கம், நான் தான் உங்கள் gaming thalaivan. ஸோ இதில் ஒரு பஞ்சாயத்துமே இருக்குது. இது சில நேரத்தில் ஒர்க் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரச்சனை கிடையாது. ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட்டில் நீங்கள் ஃபாஸ்ட்டாக போய் முட்டினீங்கன்னா இது வந்து ரிலீஸ் ஆயிரும். ஸோ அப்படியே நம்ம எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அடுத்து அப்புறம் நீச்சல் எப்படி தரையில் அடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரோட்டில் எப்படி நீச்சல் அடிக்கிறது, அதுக்கப்புறம் ஸ்கேட்டிங் காலில் இல்லாமல் எப்படி ஓடுறதுன்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ போடலான்ட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோக்கு 500 லைக்ஸ் வந்துச்சு அப்படின்னா நான் பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஓட்டுறக்குமே தரமாக இருக்குது. யோ வேறு லெவலில் இருக்குதுயா. அப்படியே பார்த்தீங்கன்னா கோஸ்ட் ரைடராட்டு இருக்குது, ஃபீல் ஆகுது. கோஸ்ட் ரைடருங்கிற சொல்ல முடியாது, இது ஒரு அதாவது கோஸ்ட் வண்டின்னு சொல்லலாம். ஸோ தரமாக இருக்குது. அப்புறம் உங்களுக்காக ரிஸ்க் எடுத்து தான் இந்த வீடியோலாம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்குலாம் Indian bike driving 3D game பிடிக்குமா? லைக் பண்ணிடுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் உங்கள் விருப்பம் இருந்தால் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ வேறு இன்னொரு தரமான வீடியோ சந்திக்கலாம். டாட்டா.